வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மருத்துவர் ருக்சான் பெல்லனாவிற்கு இருக்கிறது பிடி, ஆரம்பமானது விசாரணை. இலங்கையில் மனித உரிமைகள் முன்னேற்றங்கள் குறித்து விஜித கேரத் ராஜதந்திரிகளுக்கு விளக்கம். மாத்தறை நீதிமன்றினால் ஒருவருக்கு மரண தண்டனை. அமெரிக்கா வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும் நிர்மலா சீதாராமன். இனி விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் உதவி பணிப்பாளர் மருத்துவர் ருக்ஷன் பெல்லனா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்து ஊடகங்களுக்கு அளித்த அறிக்கைகள் தொடர்பாக சுகாதார அமைச்சகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. அதன்படி மருத்துவர் ருக்ஷன் பெல்லனா ஊடகங்களுக்கு அளித்த அறிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சின் புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் ருக்சன் பெல்லனாவிடம் இருந்து ஒரு வாக்குமூலத்தை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மனைவியின் பட்டமளிப்பு நிகழ்விற்கு லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொண்டு அதற்காக அரச பணத்தை செலவழித்தார் என தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இவ்வாறு அவர் தேசிய வைத்தியசாலையில் இருந்த சமயம் மருத்துவமனையின் உதவி பணிப்பாளர் ருக்சான் பெல்லனா பல்வேறு சர்ச்சைக்குரிய அறிக்கைகளை வெளியிட்டிருந்ததாக தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மனித உரிமைகள் தொடர்பான அண்மைக்கால முன்னேற்றங்கள் குறித்து கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் விளக்கமளித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு ஆரம்பமாக உள்ள நிலையில் நேற்று முன்தினம் அமைச்சில் இது தொடர்பான நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளது. இந்த விளக்க கூட்டத்தின் போது மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை சர்வதேச சமூகம் அங்கீகரித்த ஆக்கப்பூர்வமான உரையாடலில் ஈடுபட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதாக இலங்கை வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம், சட்டமா அதிபர் துறை, காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் ஆகியவற்றின் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கொலை குற்றத்திற்காக மாத்தளை மேல் நீதிமன்றத்தினால் நேற்று ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு மாத்தளை அலகமுவா பகுதியில் உள்ள வீடொன்றில் நடந்த கொலைக்காக இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட நபர் அலகமுவ தலகொட சந்தி நாவுலவை சேர்ந்த புஞ்சி பண்டா என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் ஆவார். சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். காணி தொடர்பான தகராறு இந்த மரணத்திற்கு வழிவகுத்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் நேரில் கண்ட சாட்சிகளாக உயிரிழந்த நபரின் மனைவி மற்றும் மகன் நீதிமன்றத்தில் சாட்சியமளித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள ஐம்பது வீத வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்று இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விரைவில் நல்ல செய்தி வெளியாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா ஐம்பது வீத வரி விதித்துள்ளதால் பொருளாதார ரீதியாக இந்தியாவிற்கு நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன், கொரோனா போன்ற சந்தர்ப்பத்திலும் கூட தொழிலில் இருப்பவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசாங்கம் சிறப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியதாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் வெகு விரைவில் ஏற்றுமதி செய்யும் அனைவருக்கும் சிறப்பான அறிவிப்பு வரும் என்று இந்திய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.